தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான தாக்கல் செய்யப்பட்ட வேட்பு மனுக்கள் மீதான பரிசீலனை நிறைவடைந்திருக்கிறது. இது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் அபினேஷ். அபினேஷ், வேட்பு மனுக்கள் மீதான பரிசீலனை என்பது நிறைவடைந்திருக்கிறது, விவரங்கள் என்ன பதிவு செய்யலாம்?
பாலவேல், தமிழ்நாட்டில் வரும் ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி முப்பத்தி ஒன்பது மக்களவை தொகுதிக்கான தேர்தல் நடைபெற இருக்கிறது, வாக்குப்பதிவு நடைபெற இருக்கிறது. இந்த தேர்தலில் போட்டியிடுவதற்கான வேட்புமனு தாக்கல் செய்ய கடந்த இருபதாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை அவகாசம் வழங்கப்பட்டது. மொத்தம் ஐந்து நாட்களில ஏறக்குறைய ஆயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்ட வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் செய்திருந்தாங்க. இந்த நிலையில தாக்கல் செய்யப்பட்ட வேட்பு மனுக்கள் மீதான பரிசீலனை காலை பதினோரு மணியிலிருந்து தொடங்கி நடைபெற்று வந்த நிலையில வேட்புமனு பரிசீலனை மீதான பரிசீலனை என்பது நிறைவு பெற்றிருக்கிறது. குறிப்பாக அதிகபட்சமாக கரூர் மக்களவை தொகுதியில எழுபத்தி நான்கு பேர் வேட்புமனு தாக்கல் செய்திருந்தாங்க. குறைந்தபட்சமாக நாகை தொகுதியில பதினான்கு பேர் வேட்புமனு தாக்கல் செய்திருந்தாங்க. இந்த நிலையில வேட்புமனுக்கள் மீதான பரிசீலனை என்பது நிறைவு பெற்றிருக்கிறது. பிரதான கட்சி வேட்பாளர்களுடைய அனைத்து வேட்புமனுக்களும் நேற்று நேற்று தாக்கல் செய்த நேற்று வரை தாக்கல் செய்த அனைத்து பிரதான கட்சிகளுடைய வேட்புமனுக்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய நிலையில வரும் முப்பதாம் தேதி இந்த வேட்பு மனுக்களை திரும்ப பெறுவதற்கான இறுதி நாள். அன்றைய தினம் மாற்று வேட்பாளர்கள் உள்ளிட்டவர்கள் எல்லாம் தங்களுடைய வேட்பு மனுக்களை திரும்ப பெற்றுக் கொள்வாங்க. ஐந்து நாட்கள்ல மொத்தம் ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒன்பது வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டது. வேட்பாளர்களாக ஆயிரத்தி நானூத்தி மூன்று பேர் வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்திருந்தாங்க. அந்த அடிப்படையில இந்த வேட்பு மனுக்கள் மீதான பரிசீலனை முழுவதுமாக நிறைவு பெற்றிருக்கிறது. நாளை விடுமுறை தினம். நாளை மறுதினம் முப்பதாம் தேதி காலையில் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை வேட்பு மனுக்களை திரும்ப பெறுவதற்கான அவகாசம் உள்ளது. அதற்கு பிறகு அன்று மாலையே இறுதி வேட்பாளர் பட்டியல் என்பது அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படும். அன்றைய தினம் தமிழ்நாட்டில் எத்தனை வேட்பாளர்கள் இந்த மக்களவை தேர்தலில் தேர்தல் களத்தில் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு அதிகாரப்பூர்வமான ஒரு பட்டியல் வெளியாகும். பாலவேல்.
நன்றி அபினேஷ், விரிவான விவரங்களை பதிவு செய்தமைக்கு.